ஓம் நாராயணமூர்த்தி என்ற தருமாவு தன்னாசியப்பன் சித்தர் மற்றும் ஓம் ஶ்ரீ வேலப்பன் சித்தர் வைத்திய ஜீவ சமாதியில் என்ன உத்தரவு வந்திருக்கு அப்படின்னா, காலை 9 டு அனுதினம் 12 மணி வரை, அனுதினம் காலை 9 டு 12 மணி வரை உத்தரவு வந்துள்ளதுங்க. வைத்தியம் பார்க்கறக்கு மந்திரத்தில் அருள் வாக்குங்க. இங்கே தொந்தரவு இருக்கிறவங்க மட்டும்தான் அனுமதிங்க. நம்ம மற்ற சமாதியாக மற்ற திருக்கோயில்களுக்கு நம்ம போய் சாமி போகிற மாதிரி இங்கே அனுமதி கிடையாதுங்க. இங்கே தொந்தரவு இருந்தால் மட்டும்தான் அனுமதிங்க. தொந்தரவு என்னென்ன தொந்தரவு அப்படின்னா, உடம்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பூமி சம்மந்தப்பட்ட இடையூறுகளுங்க, கல்வி சம்மந்தப்பட்ட இடையூறுகளுங்க, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட இடையூறுகளுங்க. என்ன தொந்தரவு வந்தாலும் இங்கே ஐயாட்ட வந்து மந்திரிச்சு வைத்தியம் பண்ணுவாங்க, அருள் வாக்கு சொல்லுவாங்க. இங்கே வர்ற வழித்தடை எப்படின்னா, பள்ளி டு உடுமலை வழிங்க, ஆர் வாடிப்பட்டிங்கிற பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி காட்டுக்குள்ளே 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்க அப்படின்னா, வடக்குன்னு வந்தீங்க அப்படின்னா வேலப்பனோட ஜீவசமாதி இருக்குங்க. இன்னொரு வழித்தடை எப்படின்னா, ஆர் வாடிப்பட்டிக்கு முன்பு கரடி ஓட்டங்கிற பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அதில் இறங்குனீங்கன்னா ஆட்டோ வசதி உள்ளதுங்க. எங்கள் வேலப்பன் ஜீவசமாதிக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா ஆட்டோவில் வந்துடலாங்க. இங்கே வந்து வைத்தியம் பார்ப்பாங்க, இந்த மந்திரிப்பாங்க. இந்த மந்திரிக்கிற பொருள் என்னென்ன அப்படின்னா, 1 வாழை இலைங்க, 2 வாழை குருத்துங்க, 3 நவதானியம். அவங்க 2 கால் பாதை வைக்கிற அளவுக்கு நம்ம சாப்பிட்ற அரிசி சாப்பிட்றோம் இல்லைங்க, அரிசி சாப்பாடு சாப்பிட்றோம்ல, அந்த அரிசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. குழம்புக்கு என்னென்ன காய்கறி போடுறோமோ, என்னென்ன பருப்புகள் போடுறோமோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. அடுத்து வரமிளகாய் 5ங்க, அடுப்புக்கறி 3ங்க, பிரண்டை 1ங்க, விராலி மஞ்சள் 1ங்க, செவ்வாய் அரளிப்பூ ஒரு கைநாமுங்க, வெள்ளை அரளிப்பூ ஒரு கைநாமுங்க. சித்தருக்கு சமாதி தேவையான பொருள் என்னன்னா, நல்லெண்ணெய் 50 மில்லிக்கு மேலேங்க ஒரு நபருக்கு, பால் 50 மில்லிக்கு மேலேங்க, தயிர் 50 மில்லிக்கு மேலேங்க, மஞ்சத்தூள் 25 கிராமுக்கு மேலேங்க, விபூதி குங்குமம் 25 கிராமுக்கு மேலேங்க, ஒரு நபருக்கு 2 எலுமிச்சம்பழங்க, கொஞ்சம் மலர்களுங்க 50 கிராமுக்கு மேலே. இதெல்லாம் நீங்கள் சமாதிக்கு வரும்போது கொண்டு வரணுங்க.